Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் ஒரு பொருளை சுட்டிக்காட்ட பயன்படும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். அது மூணு வகைப்படும். என்னென்னா ஆ, இ, உ. ஊங்கிறது இப்போ தற்போது வழக்கில் இல்லை. எடுத்துக்காட்டு அந்த, இந்த, அவன், இவன், உவன். அகச்சுட்டு. அகச்சுட்டுனா சொல்லின் அகத்தே, அதாவது உள்ளே நின்று பொருள் தரும். அதாவது சுட்டு எழுத்தை நம்ம நீக்கிட்டோம்னா மீதி இருக்க எழுத்து பொருள் தராது. அவன்ல ஆ எடுத்துட்டோம், இவன்ல ஈ எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்க எழுத்து பொருள் தருனா தராது. அது அகச்சுட்டு. புறச்சுட்டுன்னா என்னன்னா சொல்லின் புறத்தே, சொல்லின் புறத்தே அதாவது வெளியே நின்று பொருள் தரும். சொட்டெழுத்தை நீக்கினால் மீதி இருக்க எழுத்து பொருள் தரும். அதாவது அவ்வானம்ல ஆ எடுத்துட்டோம்னா மீதி இருக்க வானம் அப்படிங்கிற எழுத்து பொருள் தரும். இம்மலையில ஈ எடுத்துட்டோம்னா மலை அப்படிங்கிறது ஒரு பொருள் தரும். அப்போ சுட்டெழுத்து நீக்கிட்டோம்னா மீதி இருக்கிறது பொருள் தந்தா அது புறச்சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா அண்மை அப்படின்னா அருகில் அப்படின்னு அர்த்தம். அருகில் இருக்கிறத சுற்றி காட்ட பயன்படும் எழுத்து அண்மை சுட்டு. இதுக்கு என்ன எழுத்து யூஸ் பண்ணுவோம் பெரும்பாலும் அப்படின்னா ஈங்கிற எழுத்து தான் பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டு இவன், இது, இவர், இம்மரம். அடுத்தது சேய்மை சுட்டு. சேய்மைனா தொலைவில்னு அர்த்தம். அதாவது ஆங்கிற எழுத்தை தான் பெரும்பாலும் தொலைவில் இருக்கிறத எழுத்தை பயன்படுத்த யூஸ் பண்ணுவோம். அதாவது அவன், அது, அவர், அவ். அடுத்தது சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா இப்போ ஆ ஈங்கிற சுட்டு எழுத்து திரிந்து அந்த இந்த அப்படின்னு ஆச்சுன்னா சுட்டு திரிபு. எடுத்துக்காட்டு அம்மரம் இம்மரம்ங்கிறத அந்த மரம் இந்த மரம்னு எழுதுனோம்னா அது சுட்டு திரிபு. ஆங்கிற எழுத்து அந்தன்னு ஆயிடுச்சு, ஈங்கிற எழுத்து இந்த வீடு அப்படின்னு ஆயிடுச்சு. இது சுட்டு திரிபு. Thank you all.